வணக்கம் கேஜி மாஸ்டர். அறியுகத்தின் நானும் கண்ணாடியும் மீ அண்ட் the mirror நிகழ்ச்சியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வாருங்கள், தொடர்ந்து செல்வோம். One two three, are you ready? வணக்கம். நீண்ட காலத்துக்கு பிறகு சந்திக்கிறோம். ஷாப்பிங்க வந்திருக்கிறீங்களோ? குளிர்காலம் தானே, அப்போ இந்த பனிக்களால் வந்ததால் கொஞ்சம் களைப்பாக இருக்குமென்னு நினைக்கிறேன்.
அப்படி ஒன்றும் இல்லை. இருபத்தாறு வருஷமா இந்த நாட்டில் இருக்கிறேன் தானே, இப்படி எத்தனை குளிர கண்டுட்டான்.
ஓமோம், இருபத்தி ஆறு வருடம் என்றால் ஒரு கால் நூற்றாண்டு. குழந்தைகள் எப்படி இருக்கிறார்கள்?
அவையெல்லாம் சுகமா இருக்கணும். ரெண்டு மகளும் ஒரு மகனும் எல்லாரும் இப்ப கல்யாணம் கட்டி வேலையும் செய்யணும்.
அப்போ நீங்கள் ஃப்ரீ எல்லா குழந்தைகளும் கல்யாணம் கட்டி எல்லாரும் வேலையும் செய்யணும், தங்களோட குடும்பங்களை தாங்களே பார்த்துக்கொள்ளணும் தானே. அப்போ நீங்கள் நல்ல ஃப்ரீயாக இருப்பீங்கள்.
ஃப்ரீ எங்க ஃப்ரீ? ரெண்டாவது மகளோடான் இருக்கிறோம். அவளுக்கு ரெண்டு பிள்ளைகள், ரெண்டும் சின்னங்கள். நேர காலத்துக்கு கல்யாணத்தை கட்டுங்கன்னு கேட்டால் அவள் இப்ப என்ன கல்யாணம் வேணாம் வேணாம் இப்ப நாலு வருஷத்துக்கு முன்னே தான் கல்யாணத்தை கட்டி இப்ப ரெண்டு பிள்ளைகள். இப்ப அந்த ரெண்டு பிள்ளைகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவை ரெண்டு பேரும் வேலைக்கு போயிடணும், பின்னரும் வருவினும். ஐயா அந்த பிள்ளைகள் படுத்துற பாடு. எங்கட பிள்ளைகளை குளப்படி செய்யகளை அடிக்கலாம் பேசலாம். அவையோட பிள்ளைகளை நாங்கள் தொட்டால் அது வந்த உடனே அதுகள் தாத்தா அடிச்சு போட்டாருன்னுட்டா அவ்வளோதான். அதால என்ன செய்யறது, சாயிச்சு கொண்டு நானும் மனுஷன் இங்க இருந்து இராப்பகலா இதான் நடந்துட்டு இருக்குது.
இப்போ நீங்கள் ஏதாவது செய்கிறீங்களோ அல்லது வீட்டோட இருக்கிறீங்களோ?
இப்ப நான் வீட்டோட இருக்கிறேன். எங்கள் ரெண்டு பேருக்கும் பென்ஷன் வருதானே, அதோட அப்படியே பிள்ளைகளையும் பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
ஓமோம், நீங்கள் வேலை செய்தபடியால் கொஞ்சம் சிபிபியும் அப்புறம் ஓல்டேஜ் செக்யூரிட்டி பென்ஷன் சப்ளிமெண்ட் கொஞ்சம் வருமானம் இருக்குத்தானே. நல்ல விஷயம்தான். இந்த நாட்டில் வயது போனாக்களுக்கு அப்படி ஒரு வசதி இருக்கிறபடியால் அவ கொஞ்சம் சுதந்திரமாக இருக்கலாம் தானே. என்ன
ஓமோம், இல்லாட்டித்தான் போச்சு. ரெண்டு பேரும் இராப்பகலா கஷ்டப்பட்டு இருக்கல, நாங்களும் அதற்கு பாரமா இருக்கக்கூடாது தானே. ஏதோ இந்த நாடு அந்த ஒரு வசதியை செய்திருக்கிறதால கொஞ்சம் மன நிம்மதியா இருக்குது. எங்களுக்கும் சந்தோஷம், பிள்ளைகளுக்கும் பாரம் இல்லை தானே.
அப்போ நீங்கள் வெளியில் போகிறது அல்லது வெளிநாடுகளுக்கு போகிறது அப்படி ஒன்றும் இல்லையா? இல்லாட்டி என்ன பொழுதுபோக்கு சாதாரணமாக?
இங்கே முதியோர் கழகம் எல்லாம் இருக்குத்தானே, அதில் இருந்து நான் எங்களோட ஃப்ரெண்டாக்கள் இருக்கணும், என்னோட படிச்சாக்கள், மற்ற ஊர்க்காரர் அப்படி கனவேற்று இருக்கணும். அவையோட சில வேளை தொலைபேசியில் கதைப்போம், சில வேளை நாங்கள் ஒன்றா போயிருந்து எல்லாம் அந்த பல விஷயங்களை கதைப்போம். அதோட எங்களை பெரும்பாலான ஆட்கள் வந்து இந்த ஜூம்னு சொல்லி அந்த ஜூமில் வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் இருந்து அவைகளோட தொடர்புபடுத்தி மன அமைதி மற்றது சந்தோஷமா இருக்கிறது எப்படி என்றெல்லாம் அருமையா நல்ல அருமையா செய்யணும். அப்ப அதுகளில் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒன்று ரெண்டு மணி நேரங்கள் அதுக்குள்ள நாங்கள் போறபடியால் எங்களுக்கு ஒரு மாதிரி மனம் கொஞ்சம் அமைதியா இருக்குது. அது நேரம் பொழுதும் போற மாதிரி இருக்குது.
ஓமம், நானும் கேள்விப்பட்டு நான் தமிழகத்திலேருந்து கன பேர் ஜூமுக்களால் கன ஆக்களோட யோகா எல்லாம் சொல்லி அப்படி எல்லாம் ஏதோ செய்கிற மாதிரி கேள்விப்பட்டேன் நான். உங்களுக்கும் யோகா நடக்கிறதோ?
ஓம் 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 எங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை மணித்தியாலம் ஒரு நாளைக்கு காலமே அல்லது பின்னேரம் அதில் ஒரு அரை மணித்தியாலம் யோகா நடக்கும். அதை செய்துட்டு அப்புறம் நாங்கள் அந்த அமைதியாக இருந்து அவர் சொல்றது நாங்கள் அமைதியாக செய்யறோம் நாங்கள்.
யோகா வந்து நீங்கள் ஜூமில் பார்த்து செய்கிறீங்களோ?
ஓமோம், அவர் அந்த மாதிரி சொல்லித்தார. அப்படி எங்களோட வயதுகளெல்லாம் கேட்டுட்டு அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி சொல்லித்தார.
ஆ, அப்படியா? உங்களோட மெடிக்கல் கண்டிஷன் உங்களுக்கு என்ன, நீங்கள் என்ன குளிச்சல் எடுக்கிறீங்கள், மற்ற உடல்நிலை என்ன மாதிரின்னு சொல்லி அவர் தகவல் எடுத்து போட்டு உங்களுக்கு சொல்லித்தராரோ ஜூமில்? ஏன் நான் கேட்கிறேன் என்றால், இப்போ நீங்கள் ஒரு யோகா ஆசிரியர்கிட்ட போனால் நேரடியாக அவர் உங்களுடைய உண்மையான உடல்நிலை என்ன, நீங்கள் என்னென்ன இதுகள் பாய்க்கிறீங்கன்னு எல்லாம் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கான அந்த யோகா பயிற்சியை செய்வார்.
இவரும் வயதெல்லாம் கேட்பார், கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் சொல்லித்தார. மனுஷிதான் யோகா செய்யல காலம் மாறி வச்சுட்டேன்னு சொல்லி ரெண்டு நாளாக நோண்டி கொண்டு திரிகிறா.
அது சரி, இவரை ஜூமில் எப்படி கண்டுபிடித்தீங்க?
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஏரியாக்களில் இருபது இருபத்தஞ்சு பேர் கிட்ட ஏற்கனவே இருக்கணும். அவைதான் வாட்ஸ்அப்பில் இந்த இதை அனுப்பி விட்டவே அதுலேருந்து நாங்களும் பார்க்க துவங்கிட்டோம்.
அது சரி, இதுக்கு ஏதாவது காசு கீசு ஏதாவது கட்டணுமோ? என்னடா அவர் அவர் யோகா ஆசிரியர் தானே, ஏதாவது கொடுக்கணுமோ?
இல்லை இல்லை, அவர் நல்ல மனுஷன், அவர் தானே கொண்டு போனாம்னு சொல்லுவார். ஆனால் நாங்களும் சரியில்லை தானே என்று தான் நாங்கள் எல்லாரும் மாதம் மாதம் எல்லாருமா கொஞ்சம் கொஞ்சம் காசை போட்டு அவருக்கு அனுப்புகிறோம் நாங்கள்.
அவர் வேணாம் என்றாலும் நீங்கள் எப்படியும் அவர்கிட்ட வங்கி கணக்கை வாங்கி இப்போ காசை போட்டுருக்கிறீங்க.
ஓமோம், அதோட நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமா சேர்ந்து கொஞ்சம் காசுகளை போட்டு இலங்கையில் உள்ள எங்களோட வயதில் உள்ள ஆட்களுக்கு டேப்லெட்ஸ் வாங்கி கொடுத்து அதை பார்க்க சொல்லி எல்லாம் அவைக்கு நாங்கள் கொஞ்சம் உதவி செய்துட்டு இருக்கிறோம். அவரும் ஒரு நல்ல மனுஷர், இந்த நேரம் சிரிக்கபடி நல்ல விஷயங்கள்லாம் சொல்லுவார். மனத்துக்கு நல்ல ஆறுதலாக அமைதியாக இருக்கும். இப்போ அவரோட அந்த கொஞ்ச நேரம் நாங்கள் தொடர்ந்து கதை சென்ற கேட்கலையே எங்களுக்குள்ளேயே ஒரு மாற்றம் ஒன்று வருது. அது மட்டும் இல்லை, நாங்கள் அவரோட பர்த்டே வந்து ஜூலை மாதத்தில் வாரது, பள்ளிக்கூட லீவு தானே. அப்போ நாங்கள் எல்லாம் அந்த எங்களோட குரூப் இருக்குன்னு தானே இதை பார்க்குறாக்கள் எல்லாரும் வந்து இங்கேருந்து நாங்கள் அவரோட பர்த்டே எல்லாம் போய் கொண்டாடி அதை பெரிய ஒரு விழா மாதிரி செய்கிறோம் நாங்கள். அதில் கன பேர் இந்தியாவில் இருக்கிற ஆக்களும் வருவினும், நாங்களும் போய் அது ஒரு பெரிய விழா மாதிரி செய்கிறாங்க, அவர் பர்த்டே கொண்டாடுறோம் நாங்கள்.
கிட்டத்தட்ட உங்களோட பென்ஷனில் ஒரு கணிசமான அளவு இதுக்கே செலவாகும்னு நினைக்கிறேன்.
ஓமோம், அது இல்லாட்டி தான் இது இப்படியான ஒன்றும் செய்யலாதானே, ஏதோ கடவுளேண்டி அது வாரபடியால் இதில் நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்குது.
ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு மணித்தியாலும் ஜூமில் அவரோட கதைச்சு கொண்டிருந்த பிறகு அந்த நாள் முழுக்க நல்ல சந்தோஷமாக இருக்குமோ?
என்ன சந்தோஷம் மட்டும் பெருசாக ஒன்றும் தெரியலையேன்னு சொன்னால் ஏழரை மணிக்கு மனுஷி காரணமாக போனாண்டா இந்த ப்ரோக்ராமுக்கு ஒன்பதரை தான் வருவா, வரைக்குள்ள பசிக்குதுன்னு சொன்னோன்னே எல்லாம் முடிஞ்சுது. அதுக்கு பிறகு நான் இரவு ஏழரை போய் ஒன்பதரைக்கு வர ஐயோ நித்திரை வருதுன்னு சொல்லிவினும். அப்போ எல்லாம் அப்படித்தான் இப்படித்தான் வாழ்க்கை ஓடுது.
ஒன் செகண்ட், ஓ என்னுடைய வைஃப் கால் பண்ணுறேன், நான் போக வேண்டி இருக்குது. நல்ல இன்ட்ரெஸ்டிங் விஷயம். நான் ஒருக்கா உங்களோட இதை பற்றி கதைக்கணும். நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். சந்திப்போம் என்ன?
ஓமோம், சந்திப்போம்.